பெயர் கோணத்தாரை அல்லது கொம்பு தாரை என்று சொல்லுவார்கள். ஆயிரம் கருவிகள் இசைக்கப்பட்டாலும் அத்தனை கருவிகளுக்கும் முதன்மையாக போகக்கூடிய கருவி. இந்த கருவி வந்தாலே ராஜாக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது இறைவன் வந்து கொண்டிருக்கிறான் என்று இந்த உலகத்திலே நாம் அதிக மதிப்புடைய யாரோ ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார் என்பது பொருள். அந்த வகையிலே அதிக மதிப்புடையவர்களை வரவழைக்க அழைக்க இந்த கருவி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கொக்கரை.
கருவியோட பேர் வந்து கொம்பு. இந்த கொம்பு வந்து சிவன் கோயில் மற்ற வந்து எல்லா விசேஷங்களுக்கும் வந்து இது பயன்படுத்துவாங்க. குறிப்பாக கொட்டு கொட்டி கொம்பு முழக தான் வந்து ஒரு அரசனுக்கே மகுடம் சூட்டுவாங்க. அது பிரசித்தியான இதுதான் இந்த கொம்பு. இது பேரு கொம்பு தான். ஆனால் இந்த கொம்போட வடிவம் வந்து வேறையா இருக்கும். இந்த கொம்பு வந்து இப்படி வந்து நில வடிவத்தில் இருக்கும். இதே வந்து திருப்பும் போது வந்து யானையோட தும்பிக்கை மாதிரி இருக்கும். இதுவும் கொம்பு தான். இது பேர் வந்து கொம்புன்னு சொல்லுவாங்க. இந்த கொம்பு வந்து கொட்டு முரசு ஒலிக்க கொம்பூதி தான் ஒரு வெற்றி பெற்ற அரசனுக்கு மகுடம் சூட்டுவாங்க. இது வந்து அது அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற கொம்பு. இது எல்லாம் வந்து விசேஷங்களுக்கும் குறிப்பாக சிவன் கோயில், இந்த கோயில் எல்லாமே வந்து இந்த கொம்பு வாசிப்பாங்க. இந்த கொம்புல வந்து பலவிதமும் இருக்கு. இந்த பலவிதமான கொம்புகள் எல்லாமே பலவிதமான கொம்புகள் எல்லாமே நாதத்தை மட்டும்தான் மாற்றத்தை குடிக்க மொழிய பேர் எல்லாமே கொம்பு தான். இந்த கொம்பு வந்து வடிவங்கள் மட்டும்தான் வேறையா இருக்கும். ஆனால் இதோட ஓசை மட்டும் மாற்றமாக இருக்கும். இப்போ இந்த கொம்போட இந்த கொம்பு தான் ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான கொம்பு. இந்த கொம்பு ஏன் பாரம்பரியமான கொம்பு அப்படிங்கிறனா, இது மாட்டோட கொம்புல இருந்து இந்த கொம்பு வந்து எடுக்கிறது. இதோட நாதம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். குறிப்பாக இந்த கொம்பை வந்து அஹ், திருவிழாக்கள்ல வந்து கோயில் விசேஷங்களுக்கு பயன்படுத்துவாங்க. அஹ், மற்ற எல்லா விழாக்களுக்கும் பயன்படுத்துவாங்க. இதோட நாதம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாட்டோட கொம்பு, அந்த கொம்புல இருந்து எடுக்கிறது. இதோட நாதம் முன்னாடி ஊதுற இடம் மட்டும் ஆஹ், உலோகத்தால் செய்யப்பட்டது. மீதி எல்லாமே வந்து மாட்டோட கொம்பாக இருக்கும். இதோட நாதம் வந்து ஆஹ், இ- இதை முழுக்க முழுக்க பயிற்சி எடுத்தவங்கனால மட்டும்தான் இதை கையாள முடியும். ஏன் பயிற்சி எடுத்தவங்க மட்டும் கையாளணும் அப்படின்னா, இதோட நாதம் வந்து பயிற்சி எடுத்தவங்களோட நாதம் வந்து இல்லை சாதாரணமாக இதை வாசிக்கிறவங்களுக்கும் இதை ஏற்கனவே பயிற்சி பெற்றவங்க வாசிக்கிறதுக்கும் இதோட நாதத்தோட வேறுபாடு இருக்கும். இதை பயிற்சி எடுத்தவங்க வாசிக்கும் போது ரொம்ப ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கூட இது வந்து கேட்கும்.
இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் வந்து உல்சி, சைனீஸ் உல்சின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மகுடியுடைய ஃபேமிலி தான். இது வந்து டைட்டானிக் மூவியில் பேக்ரவுண்டாக நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் வந்து டான் மோயின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியட்நாம் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இது வந்து மோர்சிங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ளே.
அதுல நிறைய டைப்ஸ் இருக்குல்லண்ணா.
ஆமாம் சார். இது வந்து அதுக்கு முன்னாடி வந்து மாடர்னில் வந்து இப்போ அயனு, இப்போ வந்து ட்ரைபல்லாம் வந்து பேம்பில் பண்ணாங்க. இது வந்து நோஸ் ஃப்ளூட்டுன்னு வாங்க. இது ஒரு மெக்சிகோவில் இருக்க ட்ரைபல்லாம் யூஸ் பண்ணது. பேர்ட்ஸ் விசில் பண்ணலாம். இது மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதி சார் படத்தில் பேக்ரவுண்ட் மியூசியமாக அந்த நோஸ் ஃப்ளூட் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து.
வந்து தும்பின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பஞ்சாபி இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இது வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் வந்து நேட்டிவ் அமெரிக்கன் ஃப்ளூட்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த அரபிக் ஸ்கேல்னு சொல்லுவாங்க, அதில் டியூன் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு அரபிக் ஃபீல் கொடுக்கும். இது வந்து கின்னாரம் சொல்லுவாங்க, கின்னாரம் சொல்லுவாங்க. இது வந்து வீரப்பன் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் சவுட்டிக்கு. இது வந்து அரை தம்பட்டின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ட்ரைபல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இந்த மாதிரி ப்ளே பண்ணுவாங்க. இது வந்து புகிரின்னு சொல்லுவாங்க. இது இது ட்ரைபல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, இருளா ட்ரைபல் வாசிப்பாங்க. இது இது சவுண்ட் வந்து தேனீக்கள் சவுண்டு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி.
என்னோட கருவி பம்பை. என்னோட பேர் உடக்கை. உடக்கை. இது கை சிலம்பம். கை சிலம்பம். கை சிலம்பம்.